அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேசராசி காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி மேசராசி. உங்கள் ராசியில் இருக்க குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக வரப்போகிறாரு. வர்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்கும். புதன்கிழமை மதியம் ஒரு ஒரு மணி அளவில் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. அதாவது மேசராசியில் இருக்க குரு ரிஷபராசி, குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துக்கு ரிஷபராசிக்கு வரப்போகிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. நிறைய மேசராசி நேயர்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, பணப்பிரச்சனையில் இருக்கீங்க, பொருளாதார பிரச்சனையில் இருக்கீங்க, வேலை இல்லாமல் இருக்கீங்க, தொழில் இல்லாமல் இருக்கீங்க, ஒரு முன்னேற்றம் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்காரங்களுக்கு அற்புதமான குரு பெயர்ச்சின்னு சொல்லிடலாம். உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுது, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா ராசியில் இருக்க குருவை விட ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய வரப்போகிற குரு அதிர்ஷ்டமான குருன்னு சொல்லிடலாம். பணத்தை கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு யோகாதிபதி குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். பொதுவாகவே குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த இடத்துக்கு குரு வரும்போது நல்ல ஒரு குரு பெயர்ச்சின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் குரு, தனக்காரகன் குரு, புத்திரக்காரகன் குருன்னு சொ சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து நல்ல கிரகம். இயற்கையிலே மாபெரும் சுபகிரகம் குரு. நவகிரகங்களே முதன்மையான சுபகிரகம் குரு தான். அவர் தான் பணத்தை கொடுப்பாரு, குழந்தையை கொடுப்பாரு, பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பாரு, எல்லாமே அவர் தான். அதேமாதிரி உங்களுக்கு நகைக்கு அதிபதி குரு, தங்க நகைகளுக்கு அதிபதியே குரு தான். ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் தான் அவங்களால நகைகள் அணிய முடியும். ஒரு சில பேருக்கெல்லாம் நகைகளை வாங்கி வச்சுருப்பாங்க, அவங்களால போட முடியாது, அவங்க உடம்புல ஒட்டாது. என்ன காரணம்னா குரு கெட்டு போயிருக்காருன்னு அர்த்தம். குரு நீச்சமாக இருப்பார், இல்லை வக்ரமாக இருப்பார், இல்லை அஸ்தமனமாக இருப்பார். குரு நல்லா இருந்தால் தாங்க அவங்க ஜ அவங்க ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு தங்கம் அவங்களுக்கு செட் ஆகும். அதாவது வெள்ளிக்கு அதிபதி சுக்கிரன், தங்கத்துக்கு அதிபதி குரு. அப்போ ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கான்னு பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள், சரிங்களா? அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜாதகத்தில் குரு கெடவே கூடாது. எந்த ஒரு ஜாதகத்துலேயும் குரு கெட்டே போகக்கூடாது. ஒரு சில பேர்லாம் பாருங்கள், பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, சொல்லிக் கொடுக்கும் துறை டீச்சராக இருப்பாங்க, ஆசிரியராக இருப்பாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருப்பாங்க, கோயில் நட கோயில் கட்டி நடத்திட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் பாருங்கள், ஜாதகத்தில் குரு நல்லாயிருக்கும். பேங்க்கில் மேனேஜராக இருப்பாங்க. அதேமாதிரி பாருங்கள், வட்டி தொழில் பண்ணிகிட்ருப்பாங்க, வட்டி கொட்டு சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க ஜாதகத்தில் குரு நல்லாயிருக்கும். நல்லா இருந்தால் தான் இதெல்லாம் பண்ண முடியலைன்னா பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க அந்த அந்த ஃபீல்டில் அவங்களால ஜெயிக்கவும் முடியாது.
அதனால் குருங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம். எந்த ஒரு ஜாதகத்துலையும், எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஜாதகத்திலும் குரு கெடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அவர் தான் சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம், நம்பர் ஒன் சுபகிரகம் குரு பகவான் தான். பூமியை விட பெரிய கிரகம் குரு. இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார், என்ன நடக்கும்? பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பார். வர்ற மே மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை தலைகீழ மாறும். மேசராசி நேயர்களோட வாழ்க்கை தலைகீழ மாறப்போகுது. பணப்பிரச்சனையில் இருக்கீங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே கம்மியாகும் உங்களுக்கு. மெயினாக இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, பணப்பிரச்சனை இல்லாமல் பண்ணுவார். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், அந்த குழப்பங்கள் இல்லாமல் இருக்கும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். யாரும் பேச்சு கேட்கலிங்க சார், யாரும் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் ஒன்று சொன்னால் அவங்க வேறு மாதிரி புரி புரிஞ்சுக்கிறாங்க, எங்களை அவமதிக்கிறாங்க அப்படின்னெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு பாருங்கள், இந்த மே மாதத்துலேருந்து உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. மதிப்பு மரியாதை கூட போகுது, உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. இதெல்லாமே இந்த ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நிச்சயமாக நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். பணம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு பணம் கிடைக்க போகுது. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். குடும்பத்திலிருந்து வந்த அந்த கஷ்டங்கள் விலகும். பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேருவீங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்களாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வீட்டில் சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கல்யாணம் ஆகாமல் இருக்க வந்த மேசராசினியர்களுக்கு உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கும். ஒன்றா உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், இல்லை வீட்டில் யாராவது இருக்காங்கன்னா அண்ணனோ அக்காவோ தம்பியோ தங்கச்சியோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த ரெண்டில் இருக்க குரு சுப விஷயங்கள் சுப விஷயங்கள் சுபகாரியங்களை வந்து நடத்தி தருவார், நல்லபடியாக நடத்தி கொடுப்பார். உங்கள் குரு வந்து அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையாக இருக்கும். அதாவது குருக்கு பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது. உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு எங்கே பார்ப்பார்? ஆறாம் இடத்தை கன்னி ராசி பார்ப்பார். ஆறாம் இடத்தை கன்னி ராசி பார்க்கறதுனால உடம்புல இருந்த அந்த வியாதியெல்லாம் விலகும். உடம்புல இருந்த வியாதி அப்படியே அடியோடு விலக போகுது. நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ போகிறீங்க. அதேமாதிரி நிறைய கடன் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கடன் சுமைகள், கடன் தொல்லைகள் அப்படியே படிப்படியாக உங்களுக்கு கம்மியாக போகுது இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து. வேலை இல்லை, நிறைய பேர்த்துக்கு மேசராசி நேயர்களுக்கு திறமை இருக்குது, ஆனால் வேலை இல்லை. ஆனால் இந்த காலகட்டங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது. நல்ல ஒரு தரமான வேலை கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய் வேலை பார்க்க போகிறீங்க. அத்தனை அமைப்பும் உங்களுக்கு இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார், அதில் சந்தேகமே கிடையாது. நிறைய எதிரி தொல்லை இருந்திருப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடங்கிறது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைலாம் இந்த ஆறாம் இடம் தான். போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்கியிருப்பீங்க, கோர்ட்டு வாசப்படி ஏறி இறங்கியிருப்பீங்க, மன நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. எதிரி தொல்லைகள் ஏதோ ஒன்று உங்களுக்கு இம்சை கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்களை நிம்மதி இல்லாமல், உங்களை வாழ விடாமல் நிம்மதி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அந்த தொல்லைகள்லேருந்து வெளியே வர போகிறீங்க. அந்த எதிரி தொல்லையிலிருந்து முழுமையாக வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. பிரச்சனைகள் இல்லாமல் வாழ போகிறாங்க மேசராசி நேயர்கள். நல்ல வேலை கிடைக்கும், கடன் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகுது. நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போகிறீங்க, நிம்மதியான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக வாழ போகிறீங்க. குரு வேறு எங்கே பார்ப்பார்? உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் பார்வையை எட்டாம் இடத்தை விருச்சிக ராசி பார்ப்பார். வெளிநாடு போக முடியலன்னு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களாக அற்புதமான காலகட்டம். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு சில பேர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும்.
திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. வெளியே எங்கேயோ பணத்தை கொடுத்துருப்பீங்க, இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வரும். பூர்வீக சொத்து கிடைக்கும். இன்சூரன்ஸ் பணம் போட்டிருந்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வர்றது எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார், விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயமாக மேசராசினியர்களுக்கு கிடைக்க போகுது. குரு உங்கள் ராசிக்கு வந்து ஒம்போதாம் பார்வையாக மகர ராசி பார்ப்பார். மகர ராசினியார் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானத்தை குரு பார்க்குறார். கர்மஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அபாரமாக இருக்குங்க, அற்புதமாக இருக்கும். நிறைய பேர் வந்து பாருங்கள், நல்ல வேலை இல்லாமல், தொழில் இல்லாமல், முன்னேற்றம் இல்லாமல் பணப்பிரச்சனையில் தான் இருக்கீங்க. அதிகப்படியான பணப்பிரச்சனை உங்களுக்கு சுற்றி போயிட்டுருக்கு. உங்களுக்கு பணப்பிரச்சனை தான். உங்களுக்கு பணப்பிரச்சனை இருக்கிறனால தானே பார்த்தீங்கன்னா உங்களை யாரும் உங்களை மதிக்க கிடையாது. சொந்த பந்தங்க, கூட இருக்கவங்க யாருமே உங்களை மதிக்க கிடையாது. இனிமேல் சொந்தக்காரங்க முன்னாடி, நண்பர்கள் முன்னாடி, உங்களை சுற்றி இருக்கவங்க முன்னாடி ஜெயிச்சு காமிக்க போகிறீங்க. யார் யார் உங்களால் கேவலப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி சாதிச்சு காமிக்க போகிறீங்க. ஏன்னா குரு பத்தாம் இடத்தை பார்க்குறார். தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். நல்ல ஒரு வேகம் இருக்கும். சரிங்களா? சொந்த தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு சொந்த தொழில் முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில பேர் சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு உருவாக போகுது. சரிங்களா? மதிப்பு, மரியாதை, ப பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பதவி, பட்டம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பேரும் புகழோட வாழ்ந்து காமிக்க போகிறாங்க மேசராசினியர்கள். இது அருமையான குரு பயிற்சி. சரிங்களா? ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றார். ஒரு யோகமான குரு பயிற்சின்னு சொல்லிடலாம். குரு உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு. சரிங்களா? பொதுவாகவே குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம். சரிங்களா? ஆனால் இப்போ பாருங்கள், குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரனால நல்ல ஒரு இடமா இருக்கிறனால அவர் நின்ற இடமும் நல்ல ஒரு இடம் தான், அவர் பார்க்குற இடமும் ஒரு நல்ல ஒரு இடமா இருக்குது உங்களுக்கு. பணப்பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு தரமான ஒரு வாழ்க்கை இந்த வருடம் நீங்கள் வாழ போகிறீங்க. அதில் டவுட்டே கிடையாது. சரிங்களா? மேசராசி நேயர்கள் பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பாருங்கள், படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற போகிறீங்க. எப்படி கஷ்டம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்ததோ அதே மாதிரி உங்களுக்கு கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நல்லது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க போகுது உங்களுக்கு. சரிங்களா? உங்கள் வாழ்க்கையிலும் நல்லது நடக்க போகுது. திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த வருடம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். சொந்த தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது உங்களால் கண் கூட பார்க்க முடியும். சரிங்களா? இது உங்கள் உங்கள் கையில் தான் இருக்குங்க, பயன்படுத்திக்கிங்க. நல்ல ஒரு சிறப்பான ஒரு அருமையான காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். குரு கெடக்கூடாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி குரு கெடக்கூடாது. குரு கெட்டு போயிட்டாருன்னா அவங்களால தங்கம் அனுபவிக்க முடியாது. தங்கத்தை பார்த்திங்கன்னா சேர்த்து வைக்க முடியாது. தங்க கையில் இருந்தாலும் அவங்களால போட முடியாது. அடமானம் வச்சுருவாங்க, இல்லை பேங்க்கில் வச்சுருவாங்க. அப்போ ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணும், அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும். இந்த மூணு அமைப்பு நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அஞ்சாம் இடம் கெட்டு போய், அஞ்சாம் அதிபதி கெட்டு போய், குரு கெட்டு போயிட்டாருன்னா இந்த பிறவியில் அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இருக்காது. ஜாதகத்தை பார்த்தாலே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் குழந்தை எங்கே இருக்குது, குழந்தைக்கு அதிபதி தன தனத்துக்காரங்கன் குரு, பணத்துக்கு அதிபதி குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காரா, உங்களுக்கு சாதகமாக இருக்காரா, பாதகமாக இருக்காரான்னு பாருங்கள். இதெல்லாம் வச்சு பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், பிறப்பு ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் நம்ம துல்லியமாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.